வணக்கம். முதல்ல புதுச்சேரியில் வாழ்கிற வழக்கறிஞர் சங்கத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பையும் சொல்லி உங்களை பாராட்டி மகிழ்கிறேன். ஒட்டுமொத்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோரின் சார்பில் ரொம்ப அழகான விஷயம் செஞ்சுருக்கீங்க இன்றைக்கி. இதே மாதிரி தமிழகத்தில் இருக்க வழக்கறிஞர் சங்கமும் இது மாதிரி ஒரு அறிவிப்பை தெரிவிச்சிங்கன்னா எல்லா பெற்றோர்களும் உங்களுக்கு காலமெல்லாம் கண்ணியப்பட்டவர்களாக, வணக்கம் சொல்லுபவர்களாக, அன்பு மிகுந்தவர்களாக நாங்கள் இருப்போம். அது துபாயில் மாதிரி அவ்வளோ கடுமையான அந்த கொலை குற்றவாளிகளை, அந்த கற்பழிப்பு செய்தவர்களை நடு ரோட்டில் வச்சு கல்லை வச்சு எரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இல்லாட்டி கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் சொல்லும்போது, வழக்கறிஞர்கள் சொல்லும்போது எங்களுக்கு ஒரு சிறிய ஆறுதலாக இருக்கும். அடுத்தடுத்து ரொம்ப பெண் குழந்தை பெற்றெடுத்த பெற்றோருக்கு ஒரு மன நிம்மதியாகவும் இருக்கும். அதே மாதிரி தயவுசெய்து நீங்களும் அதை சொல்லுங்கள். காலம்புறா வழக்கறிஞர் சங்கத்துக்கு இந்த தமிழர்களும் தமிழச்சிகளும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம். அதில் ஆண் குழந்தைகள் வர இன்றைக்கெல்லாம் வாசிக்கிற திறனே போயிடுச்சு. இப்போ பூங்காவுக்கு அந்த வாக்கிங் போயிட்டு வந்து பார்க்குறேன், எல்லா பசங்களும் அப்படி தனித்தனியாக உட்காந்து அப்படி செல்ஃபோன், அது வந்து எந்த வகையில். அதே போல் இப்போ சமீபத்தில் செய்திகளை புரட்டினாலே போதை வஸ்துகள் பெருகி போச்சு. போதையில் இருக்கிறவன் என்ன செய்ய வேண்டிய தெரியாது. அதனால் பெண் குழந்தை வெளியே நடமாட முடியாத சூழல் இருக்க இந்த மாதிரி சூழலில் இந்த புதுச்சேரி வாழ்கிற வழக்கறிஞர் சங்கம் மாதிரி நம்ம ஊர்லேயும் குறிப்பாக இந்த சிறுமிகளுக்கு ஏற்படுகிற அந்த பலாத்காரத்துக்கு அந்த குற்றவாளிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம் என்று சொல்லி நம்ம தமிழகத்தில் வழக்கறிஞர்கள் தயவுசெய்து அந்த அறிவிப்பை வெளியிடுங்கள். அப்போ தான் குற்றங்கள் குறையும், எதிர்காலத்தில் பெண் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்லி ஒட்டுமொத்த பெண் குழந்தை பெற்றோர் சார்பில் உங்களை அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி, வணக்கம். முதல்ல புதுச்சேரியில் வாழ்கிற வழக்கறிஞர் சங்கத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பையும் சொல்லி உங்களை பாராட்டி மகிழ்கிறேன். ஒட்டுமொத்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோரின் சார்பில் ரொம்ப அழகான விஷயம் செஞ்சுருக்கீங்க இன்றைக்கி. இதே மாதிரி தமிழகத்தில் இருக்க வழக்கறிஞர் சங்கமும் இது மாதிரி ஒரு அறிவிப்பை தெரிவிச்சிங்கன்னா எல்லா பெற்றோர்களும் உங்களுக்கு காலமெல்லாம் கண்ணியப்பட்டவர்களாக, வணக்கம் சொல்லுபவர்களாக, அன்பு மிகுந்தவர்களாக நாங்கள் இருப்போம். அது துபாயில் மாதிரி அவ்வளோ கடுமையான அந்த கொலை குற்றவாளிகளை, அந்த கற்பழிப்பு செய்தவர்களை நடு ரோட்டில் வச்சு கல்லை வச்சு எரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இல்லாட்டி கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் சொல்லும்போது, வழக்கறிஞர்கள் சொல்லும்போது எங்களுக்கு ஒரு சிறிய ஆறுதலாக இருக்கும். அடுத்தடுத்து ரொம்ப பெண் குழந்தை பெற்றெடுத்த பெற்றோருக்கு ஒரு மன நிம்மதியாகவும் இருக்கும். அதே மாதிரி தயவுசெய்து நீங்களும் அதை சொல்லுங்கள். காலம்புறா வழக்கறிஞர் சங்கத்துக்கு இந்த தமிழர்களும் தமிழச்சிகளும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம். அதில் ஆண் குழந்தைகள் வர இன்றைக்கெல்லாம் வாசிக்கிற திறனே போயிடுச்சு. இப்போ பூங்காவுக்கு அந்த வாக்கிங் போயிட்டு வந்து பார்க்குறேன், எல்லா பசங்களும் அப்படி தனித்தனியாக உட்காந்து அப்படி செல்ஃபோன், அது வந்து எந்த வகையில்? அதே போல் இப்போ சமீபத்தில் செய்திகளை புரட்டினாலே போதை வஸ்துகள் பெருகி போச்சு. போதையில் இருக்கிறவன் என்ன செய்ய வேண்டிய தெரியாது. அதனால் பெண் குழந்தை வெளியே நடமாட முடியாத சூழல் இருக்க இந்த மாதிரி சூழலில் இந்த புதுச்சேரி வாழ்கிற வழக்கறிஞர் சங்கம் மாதிரி நம்ம ஊர்லேயும் குறிப்பாக இந்த சிறுமிகளுக்கு ஏற்படுகிற அந்த பலாத்காரத்துக்கு அந்த குற்றவாளிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம் என்று சொல்லி நம்ம தமிழகத்தில் வழக்கறிஞர்கள் தயவுசெய்து அந்த அறிவிப்பை வெளியிடுங்கள். அப்போ தான் குற்றங்கள் குறையும், எதிர்காலத்தில் பெண் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்லி ஒட்டுமொத்த பெண் குழந்தை பெற்று.